Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
திருப்போம் சங்கீதம் 48 முதலாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். கர்த்தர் பெரியவர், அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். வட திசையில் உள்ள சீயோன் பர்வதம் வடிப்பமான ஸ்தானமும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமாயிருக்கிறது. அதுவே மகாராஜாவின் நகரம். மகாராஜாவின் நகரத்தை குறித்து சங்கீதக்காரனாகிய தாவீது இங்கே வர்ணிக்கிறான். கர்த்தரை பற்றி எப்படிப்பட்ட ஒரு வெளிப்பாடு பாருங்க அவனுக்கு. இன்றைக்கு இயேசுநாதர் எல்லாம் பிச்சைக்கார சாமி ஆக்கி வச்சிருக்காங்க. ரொம்ப ஏழை மாட்டு கொட்டாயில பிறந்தாராக்கும், அவருக்கு ஒண்ணுமே இல்லையாக்கும், அவருக்கு ஏதாவது மாசந்தோறும் நம்ம ஏதாவது உதவி செய்வோமாக்கும், ஏதாவது காணிக்கை எணிக்க கொடுப்போமாக்கும் அவருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆக்கி வச்சுட்டாங்க. இங்க தாவீது ராஜாவுடைய எண்ணத்தை பார்ப்போம். கர்த்தரை எப்படி நினைக்கிறான் அவன்? இவர் மகாராஜா. எருசலேம் என்பது சியோன், எருசலேம் என்பது இந்த மகாராஜாவுடைய நகரமாயிருக்கிறது. இவர் சாதாரண ஆள் இல்ல, இவர் வந்து மகாராஜா, அது அவருடைய நகரமாயிருக்கிறது. அதன் அரண்மனைகளில் தேவன் உயர்ந்த அடைக்கலமாக அறியப்பட்டிருக்கிறார். இதோ ராஜாக்கள் கூடிக்கொண்டு ஏகமாய் கடந்து வந்தார்கள். அவர்கள் அதை கண்டபோது பிரமித்து கலங்கி விரைந்தோடினார்கள். என்ன வர்ணனை பாருங்க. என்ன சொல்லுகிறான்? இந்த சீயோன் பர்வதத்தை பார்க்கிறான், அது ரொம்ப ஹையா இருக்குதான். வடிப்பமான சொன்னா ஹைட், வடிப்பமான ஸ்தானம், ரொம்ப உயர்த்தப்பட்டு எலிவேஷன் அவ்வளவு ஜோரா இருக்குதா. அதுக்கு சர்வ பூமியின் மகிழ்ச்சியா இருக்கிறது. எல்லாருக்கும் மகிழ்ச்சி இங்கிருந்து தான் புறப்படுகிறது. இது மகாராஜாவின் நகரம், அதன் அரண்மனைகள். அங்கே வாசம் பண்ணுகிற தேவனை குறித்து சொல்லுகிறான். அவர் எங்க வாசம் பண்ணுகிறாராம்? மாட்டு கொட்டாயில இல்ல, தெரு ஓரத்துல இல்ல, பிளாட்பாரத்துல இல்ல, ஏழைச்சாமி அல்ல, இவர் அரண்மனைகளில் வசிக்கிற மகாராஜா என்று சொல்லுகிறான். பிறகு எப்படி மற்ற ராஜாக்கள், அந்த உலகத்துல எவ்வளவு ராஜாக்கள் இருக்கிறாங்க, ஆனா இவர் வித்தியாசமான ராஜா, இவர் எல்லாரும் விட பெரிய ராஜா, அதனால்தான் இவர் மகாராஜா என்று சொல்லுகிறான். எல்லா ராஜாக்களுக்கும் இவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது. இவர் மகாராஜா, இவர் யாரும் வசிக்காத அவ்வளவு அற்புதமான அரண்மனையில வசிக்கிறவர் என்று சொல்லுகிறான். பிறகு தொடர்ந்து நாம் வாசிப்போம் 9ஆம் வசனம். தேவனே, உமது ஆலயத்தின் நடுவிலே உமது கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சொல்றான் பாருங்க, I am meditating upon your grace. உம்முடைய ஆலயத்தின் நடுவே, அந்த அரண்மனை வர்ணிச்சது வந்து தேவனுடைய ஆலயம், எருசலேமில் இருக்கிற தேவனுடைய ஆலயத்தை அவன் சொல்லுகிறான். தேவனே, இப்பேற்பட்ட அரண்மனையில நீர் வாசம் பண்ணுகிறீர், அற்புதமான ஒரு இடத்துல நீர் வாசம் பண்ணுகிறீர். இதுல வந்து நின்று கொண்டு ஏழைச்சாமியை நான் தரிசித்துக் கொண்டில்ல, எங்க சாமி ஏழை சாமி ஓட்டாண்டி சாமி என்று சொல்லி அதை தியானித்துக் கொண்டில்ல, ஆண்டவரே உமது கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், நீர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு மேன்மையுள்ளவர், எவ்வளவு உயர்ந்தவர் என்பதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தேவனே உமது நாமம் விளங்குகிறது போல உமது புகழ்ச்சியும் பூமியின் கடையாந்தரங்கள் பரியந்தம் விளங்குகிறது, உமது வலதுகரம் நீதியால் நிறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டே வந்து பிறகு சொல்லுகிறான் 12ஆம் வசனத்திலே, சீயோனை சுற்றி உலாவி அதன் கொத்தளங்களை எண்ணுங்கள், பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரண்மனைகளை உற்று பாருங்கள். என்ன சொல்றான் பாருங்க, கர்த்தர் யார் என்பதை பின்னால வர்ற சந்ததிக்கு நீங்கள் எடுத்து சொல்லும்படியாக. ஏதோ ஏழை சாமியை சொல்லி கொடுக்காதீங்க பிள்ளைகளுக்கெல்லாம். நம்ம சாமி ஏழை சாமி, மாட்டுக்கொட்டார பிறந்த சாமி, அவர் ஒண்ணு இல்லாத சாமி, அவரை நம்பினா நமக்கு ஒண்ணு இருக்காது, இப்படிதான் நடக்குது பாருங்க இந்த உலகத்துல. அப்படி சொல்லி கொடுக்காமல் உங்கள் பின்வரும் சந்ததிக்கு இவர் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் வர்ணித்து சொல்லும்படியாக, அவர்களுக்கு நீங்கள் சொல்லித் தரும்படியாக, விவரிப்பதற்காக அதன் கொத்தளங்களை எண்ணுங்கள், அலங்கங்களை கவனித்து அதன் அரண்மனைகளை உற்று பாருங்கள். ஏன் இதெல்லாம் உற்று பார்க்க சொல்றான்? கொத்தளங்களையும் அலங்கங்களையும் அரண்மனையையும் உற்று பார்க்க சொல்லுகிறான். இவர் யார்? இவர் எப்படிப்பட்ட மேன்மையும் மகிமையும் நிறைந்தவர், இவர் எப்படிப்பட்ட மகாராஜாவாய் இருக்கிறார் என்பதை உற்று பார்த்து இவருடைய மேன்மையும் இவருடைய உயர்வையும் புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான். கடைசியில சொல்றான், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதாகாலங்களும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். எல்லாம் சொல்லிட்டு பிறகு சொல்றான், இவர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு மகாராஜா, கொத்தளங்களை எண்ணுங்கள், அலங்கத்தை கவனித்து அரண்மனை உற்று பாருங்கள், அப்புறம் பின்னால் அவர் சந்ததிக்கு நீங்க இந்த மேன்மையை சொல்லலாம், இவர் சாதாரண ஆள் இல்லை, இவர் பெரிய ராஜா, எல்லா ராஜாக்களை காட்டிலும் பெரியவர் என்பதை நீங்கள் விவரிக்கலாம் சொல்லிட்டு, இந்த தேவன், எல்லாரும் சொல்லுங்க, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். சொல்லுகிறான், நம்ம தேவன் சாதாரண தேவன் அல்ல, இந்த தேவன் தான்ப்பா நம்முடைய தேவன். இந்த தேவன் நம்முடைய தேவன், மகாராஜாவாகிய தேவன் நம்முடைய தேவன், மகிமையோடு வாசம் பண்ணுகிற தேவன் நம்முடைய தேவன். ஏதோ ஓட்டாண்டித்தனமான ஒரு தேவன் அல்ல, இவர் ஐஸ்வர்யம் நிறைந்த தேவன், பெரிய தேவன், வல்ல தேவன், நல்ல தேவன். இவர்தான் அரண்மனையில் வாசம் பண்ணுகிற தேவன், இவர்தான் நம்முடைய தேவன், இவர் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். எல்லாரும் சொல்லுவோம், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். எத்தனை பேர் அதை பற்றி சந்தோஷப்படுறீங்க? இந்த தேவன் தான் நம்முடைய தேவன். நிறைய பிரசங்கங்களை கேட்கிற தேவன் அல்ல, இந்த தேவன். இங்க 48வது சங்கீதத்துல நாம் வாசித்து பார்த்த இந்த தேவன் தான் நம்முடைய தேவன். இந்த தேவன் நம்ம காக்க போகிறார், இந்த தேவன் நம்முடைய தேவையை சந்திக்க போகிறார், இந்த தேவன் நாம் என்னத்தை புசிப்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம் கவலையில நம்ம விடுகிறவர் அல்ல. இதெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறார் இந்த தேவன். இந்த தேவன் நமக்கு நிறைவாய் எல்லாவற்றையும் தரக்கூடியவர். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். இந்த தேவன் எந்த தேவன்? 48வது சங்கீதத்தில சொல்லப்பட்டிருக்கிற இந்த மகாராஜா அரண்மனையில் வாசம் பண்ணுகிறவர், அவருடைய கொத்தளங்கள் அலங்கங்கள் சொல்லி முடியாதவை. இந்த அரண்மனை உற்று பார்த்து கவனிக்க வேண்டும், இவருடைய மேன்மையை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த தேவன் தான் என்றென்றைக்கும் உள்ள சதாகாலம் உள்ள நம்முடைய தேவன். இதனால்தான் பாருங்க, தாவீது ராஜா என்னைக்கும் ஆடு மேய்க்கிறவனா அப்படியே இருந்துட முடியல. நீங்கள் இன்றைக்கு எந்த நிலையில இருக்கலாம். ஒருவேளை இன்றைக்கு கையில ஒண்ணும் சாப்பாட்டு கூட காசு இல்லாத நிலையில இருக்கலாம். இன்றைக்கு தாவீது ஒரு சும்மா காட்டுல ஆடு மேய்க்கிறவனா இருந்தான். யாரும் பெருசா அவனை மதிக்கல, அவங்க வீட்லயே அவனை பெருசா எண்ணவில்லை. ஆனால் அவன் என்னன்னைக்கும் ஆடு மேய்க்கிறவனா இருக்கவே முடியாது. இப்படிப்பட்ட ஒரு வெளிப்பாடை வைத்துக் கொண்டு ஆடையே மேய்ச்சிட்டு இருக்க முடியாது. இருக்கீங்களா? நான் சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட ஒரு வெளிப்பாடு நம்முடைய உள்ளங்களை ஆட்கொள்ளும் என்றால் நம்மளும் வெறும் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்க முடியாது. அதை விட்டு வெளியே வருவோம் சீக்கிரம். தரித்திரத்தை விட்டு வெளியேறுவோம், ஆசீர்வாதத்துக்குள் பிரவேசிப்போம். தேவன் எப்படிப்பட்டவர் என்கிற வெளிப்பாடு தான் முக்கியம். பாருங்க, நிறைய பேர் நினைக்கிறாங்க சும்மா ஆண்டவரத்துல கூப்பாடு போட்டு என்னமாவது பண்ணி அவரிடத்துல ஆசீர்வாதத்தை வாங்கிடலான்னு. ஆண்டவர் சொல்றாரு, நீ ஜபிக்கிறதுக்கு முன்னால, பரலோகத்தை பார்த்து வேண்டிக் கொள்றதுக்கு முன்னால, நான் யார், பரலோகத்தில் இருக்கிற இந்த தேவன் எப்படிப்பட்ட தேவன், இவர் என்ன செய்திருக்கிறார், இவர் எவ்வளவு மேன்மை உள்ளவர், இவர் எப்படி தேவையை சந்திக்கக்கூடியவர், இவர் எவ்வளவு நல்லவர், இவர் எவ்வளவு வல்லவர் என்பதை குறித்து நன்றா புரிந்து கொண்டு பிறகு ஜெபம் பண்ண அப்பதான் பிரயோஜனமா இருக்கும். இல்லைன்னா வெறும் ஜெபங்கள்லாம் வெறும் சத்தமாக, இரைச்சலாக, கூப்பாடுகளாக, கண்ணீரின் ஓலங்களாக தான் இருக்குமே ஒழிய ஜெபங்கள் ஜெபமா இருக்க முடியாது. கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொண்டு ஆழமான அறிவினால் ஆட்கொள்ளப்பட்டு அவர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு நல்லவர் என்பதை அறிந்து ஜெபிக்கும் போதுதான் அது ஜெபம். ஜெபத்துக்கு அவன் எதிரானவன் நினைச்சிடக்கூடாது. அதனாலதான் சொல்றேன் பாருங்க, முதல்ல இதை அறிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொண்டு ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த தேவன் தான் என்றென்றைக்கு நம்முடைய தேவனாய் இருக்கிறவர், என்னை கடைசி வரைக்கும் காக்கிறவர் இந்த தேவன். ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், குறைவே எனக்கு கிடையாது. எல்லாரும் சொல்லுங்க, குறைவே எனக்கு கிடையாது. ஏன்னா இந்த தேவனை வச்சுக்கிட்டு எப்படி குறைவுபட முடியும்? இவர் இவ்வளவு பெரிய தேவன். 47வது சங்கீதத்தை பார்ப்போம். 1ஆம் வசனத்திலிருந்து, சகல ஜனங்களே கை கொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். உன்னதமானவராகிய கர்த்தர் பயங்கரமானவரும் பூமியின் மீதெங்கும் மகத்துவமான ராஜாவுமாய் இருக்கிறார். எல்லாம் சொல்லுங்க, ராஜாவாய் இருக்கிறார். மறுபடியும் மறுபடியும் அவனுக்கு வெளிப்பாடு, கர்த்தர் ராஜா. இவர் எல்லா ராஜாவை காட்டிலும் பெரிய ராஜா, மகாராஜா. இவர் அரண்மனையில் வசிக்கிற ராஜா, மேன்மை உள்ள ராஜா, அதிகாரம் உள்ள ராஜா. இந்த உலகமே அவனுடைய கரங்களுக்குள் அடங்கி கிடக்கிறது என்கிற அப்பேற்பட்ட ஒரு வெளிப்பாடு அவனிடத்துல பொங்கி எழுகிறது பாருங்க. ஜனங்களை நமக்கு வசப்படுத்தி ஜாதிகளை நம்முடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்துவார். தமக்கு பிரியமான யாக்கோபின் சிறப்பான தேசத்தை நமக்கு சுதந்திரமாய் தெரிந்தளிப்பார். தேவன் ஆர்ப்பரிப்போடும் கர்த்தர் எக்கால சத்தத்தோடும் உயர எழுந்தருளினார். தேவனை போற்றி பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள், பாடுங்கள். யார?
மாட்டுக்கொட்டாயில கிடக்கிறவரை போற்றி இல்லை, நம்முடைய ராஜாவை போற்றி. பேர்பட்ட ராஜா தான் உங்களுக்காகவும் எனக்காகவும் வந்து அங்க பிறந்தார். ஒரு தாழ்வான இடத்துல பூமிக்குள்ள வந்தார். அவரை போற்றி பாடுங்கள். தேவன் பூமி அனைத்துக்கும் ராஜா. கருத்துடனே அவரை போற்றி பாடுங்கள். தேவன் ஜாதிகள் மேல் அரசாளுகிறார். தேவன் தமது பரிசுத்த சிங்காசனத்தின் மேல். எப்படிப்பட்ட ஒரு தரிசனம் பாருங்க. ஆண்டவரை குறித்த ஒரு வெளிப்பாடு, தேவன் எப்படிப்பட்டவர் என்பது. ஜனங்களின் பிரபுக்கள் ஆபிரகாமின் தேவனுடைய ஜனங்களாக சேர்க்கப்படுகிறார்கள். பூமியின் கேடகங்கள் தேவனுடையவைகள். அவர் மகா உன்னதமானவர், மகா உன்னதமான ஒரு ராஜா இவர் என்பதை அங்கே வெளிப்பாடாக அவன் பெற்றிருக்கிறான். எல்லாரும் சொல்லுங்க, என் தேவன் மகா உன்னதமான ராஜா, பூமி ஆளுகிறவர்.